டே ஒன்லேருந்து டே ஹண்ட்ரட் வரைக்கும் நோஃபேப் ஃபாலோ பண்ணால் என்னென்ன நடக்கும், என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், அதை பற்றிலாம் பார்ப்போம். டே ஜீரோவில் சுத்தமாக எனர்ஜி இல்லாமல் மைண்டு வந்து பிளாங்காக இருக்கும், கொஞ்சம் கில்ட்டியாகவும் இருக்கும். டே ஒனில் நோஃபேப்பை நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்டிங் இருக்கும். டே டூவில் லோ எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவீங்க, மோட்டிவேஷனே இல்லாத மாதிரி இருக்கும். டே த்ரீல சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் அர்ஜஸ் வர ஆரம்பிக்கும், கிரேவிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். டே ஃபோரில் நம்ம பிரெயின் சொல்லும், இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட்டுக்கு கொண்டு வரும். இதுதான் நம்ம பிரெயினோட வேலை, நம்ம வந்து அதை மீறி போகணும். டே ஃபைவ்ல ஒரு சில பேருக்கு நைட் ஃபால் ஆக சான்ஸ் இருக்குது. டே சிக்ஸில் நம்ம ஃபைட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணுறது, கோல்டு ஷவர் எடுக்கிறது, மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது, இந்த மாதிரி டே சிக்ஸில் அதிகமாக ஃபைட் பண்ணணும். டே செவன் இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு வின்னு. நோ ஃபேப்பில் செவன் டேஸ் இருந்தாலே ஒரு ப்ரௌடு ஃபீல் கிடைக்கும். டே நைனில் ஒரு சில பேருக்கு ஃப்ளாட் லைன் வரலாம். இந்த ஸ்டேஜில் மோட்டிவேஷன் லெவல் ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கும். சில பேருக்கு ஃபீவர் கூட வரலாம். டே டென்னில் ஒரு ஹாப்பினஸ் வரும். நம்ம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஹாப்பினஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். டே லெவனில் அவேர்னஸ் க்ரியேட் ஆகும். சில ட்ரிகர்ஸ்லாம் வரும், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிரெயின் உங்களை எப்படிலாம் ட்ரிகர் பண்ணுது அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டே லெவனில் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும். அடுத்து டே தேர்ட்டீனில் ஃபோக்கஸ் கிடைக்கும். உங்கள் ஃபோக்கஸ் லெவல் வந்து முன்ன விட நல்லாயிருக்கும். மைண்டு கிளியராக இருக்க ஒரு ஃபீல் கிடைக்கும். டே ஃபோர்டீனில் எனர்ஜி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். மார்னிங் எழுந்துக்கும் போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஃபீல் கிடைக்கும். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. டே ஃபிஃப்டீனில் ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்குறது உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். உங்களோட கண்ணு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டே சிக்ஸ்டீனில் இந்த நாளில் நிறைய பேருக்கு நைட் ஃபால் ஆகலாம். நைட் ஃபால்ன்றது ஜஸ்ட் நார்மலான ஒரு விஷயம்தான். நோ ஃபேப்பில் நைட் ஃபால் ஆகும், எல்லாருக்குமே ஆகும். இது வந்து ஒரு நார்மலான விஷயம் தான், நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டே செவன்டீனில் ஸ்ட்ரென்த்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணலாம். மற்றவங்களை விட உங்கள் ஸ்ட்ரென்த்து நல்லாவே இருக்கும். டே டுவெண்ட்டியில் உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களை டிஃப்ரெண்ட்டாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பப்ளிக் பிளேஸில் நீங்கள் எங்கே போனாலும் எல்லாரும் உங்களை பார்க்குற மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டே டுவெண்ட்டி ஒனில் டெம்டேஷன் அதிகமாக இருக்கும். அதாவது தூண்டுதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃப்யூச்சரை பற்றி நினச்சி பார்க்கணும். இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். டெம்டிங் வந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் லைஃபுக்காக நீங்கள் வந்து ஃபைட் பண்ணணும். டே டுவெண்ட்டி ஃபைவ்ல மைண்டில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எது பண்ணாலும் ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். யோசித்து பண்ணுவீங்க. முன்னாடி பண்ணுறதுக்கும் இப்போ நீங்கள் நோ ஃபேப்பில் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மைண்டு நல்லாவே கிளியராக இருக்கும். டே டுவெண்ட்டி எயிட்டில் நோ ஃபேப் ஒரு பெரிய குட் ஹேபிட்டுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். டே தேர்ட்டியில் ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். நீங்கள் எமோஷ்னலாக ஒரு ஸ்டேபிளாக இருப்பீங்க. டே தேர்ட்டி ஃபைவ்ல கண்ட்ரோல் உங்ககிட்ட வரும்.
என்ன நான் தான் கண்ட்ரோல் பண்ணுறேன், என் மைண்டு ஒன்றும் என்னை கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும். டே ஃபார்ட்டியில் உமன்ஸ் அட்ராக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிப்பீங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷனும் வரும். டே ஃபார்ட்டி ஃபைவ்ல உங்கள் ஆங்ஸைட்டி லெவல் வந்து கம்மியாகும். உங்கள் மைண்டோட ஓட்டம் வந்து கம்மியாகும். ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் மைண்டு. டே ஃபிஃப்டி இந்த டைமில் உங்கள் டிசிப்ளின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எதுவாக இருந்தாலும் டைம்குள்ளே முடிக்கணும், கரெக்டாக சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி செல்ஃப் டிசிப்ளின் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும் இந்த டே ஃபிஃப்டியில். டே சிக்ஸ்டியில் ஃபயராக இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். எப்படி இருக்கும்னா, நம்ம கோலை தான் நம்ம வந்து சேஸ் பண்ணணும், இந்த சின்ன சின்ன ஆசைக்கு பின்னாடிலாம் நம்ம ஓடக்கூடாது, நம்ம கோல் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஃபயர் வரும். டே செவன்ட்டியில் ஒர்க்லேயும் சரி, ஒர்க் அவுட்லேயும் சரி, எல்லார்கிட்டையும் பேசுகிறதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளோ கிடைக்கும். எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்னாடிலாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எஃபர்ட் போடுறீங்கன்னா இப்போது இந்த நோஃபேப் செவன்ட்டி டேல உங்களோட நைன்ட்டி பர்சன்டேஜ் எஃபர்ட்டை போடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளோ கிடைக்கும். டே எயிட்டி இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். சின்ன சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைஸும் உங்களை வந்து தேடி வரும். நீங்கள் எது பண்ணாலுமே அதை ஒரு சந்தோஷமாக பண்ணுவீங்க. ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு டே நைன்ட்டியில் பேட்ரி ஃபுல்லாக சார்ஜ் ஆன ஃபீல் இருக்கும். இப்போ எப்படி மொபைலில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் ஆகிருக்கும்போது நமக்கு எப்படி அதை பார்க்கும்போதே ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம மைண்டு நம்ம பாடி எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக சார்ஜ் ஆன ஃபீல் இருக்கும். நான் தான் பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். டே ஹண்ட்ரடில் எல்லாமே கிடைச்சா மாதிரி இருக்கும். புதுசாக பிறந்தா மாதிரி இருக்கும். பிரெயின்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகிருக்கும். உங்களோட உண்மையான முகம் அப்போ தான் வெளியே வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. நோஃபேப் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் உங்களோட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. மற்ற எயிட்டி பர்சன்டேஜும் நீங்கள் மைண்டோட கண்ட்ரோலில் இருப்பீங்க. பட் இப்போது நோஃபேப் ஹண்ட்ரட் டேயில் உங்களோட ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேலண்ட்டும் வெளியே வரும்.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது, நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி. அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு
ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.